பெரிய கட்சிகள்னு சொல்லி பீத்துறவங்க வந்து யாரும் எங்களை இந்த மாதிரி அடித்தட்டு மக்கள், கிராமப்புற மக்கள், ஆடு மாடுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறது வந்து அந்த சிந்தனை ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆள்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த சிந்தனை யாருக்கும் வரல இது வரையும்.
சமூக வலைத்தளம்லாம் ரொம்ப கேலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அது எங்களை நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்காண்டி ஒரு ஜீவன் இங்கே வந்து ஒரு இங்கே வந்து எதுவும் பேசும்னு எதிர்பார்க்கல. நான் மாற்றுக் கட்சியில் இருக்கேன், இருந்தாலும் அந்த க ஒரு தலைவராக போராட்டணும், கண்டிப்பாக வந்து போட்டுறணும். அந்த மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு அவர் செஞ்சுருக்கின்ற அந்த வேலை மனதார பாராட்டுறோம்.
சரி, முதல்வர் ஆக்காம விட உறுதியாக இருக்கீங்க.
முதல்வராக்காமல் விட மாட்டோம், முதல்வராக்காம விட மாட்டோம். உறுதியாக இருக்கான்.
அப்போ இந்த மாநாடு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்குமா?
எதிரொலிக்கு கண்டிப்பாக எதிரொலிக்கு.
ஆ,
தமிழ்நாடு யாதவா ஆடு வளர்ப்போர் உரிமையாளர் நலச்சங்கம்
நீங்கள் வெறும் சங்கம் தானே, நீங்கள் நினச்சா அவர் முதல்வர் ஆக்கிட முடியும்.
ஒரு சங்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பூரா இருக்கும்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல கால்நடை வளர்ப்போர்கள் சங்கம் இருக்குது.
ம். ஆனால் திரு சீமான் அவர்கள் இன்று தினம் வந்து ஆடு மாடுகளின் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? நீங்கள் நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்களா?
அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தது சேராதங்கிறது ரெண்டாவது கட்டம். அவர் இன்றைக்கி இந்த நடத்திருக்கிற இந்த மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களோ, அரசியல் கட்சியை சார்ந்தவர்களோ, அரசு அதிகாரிகளோ இது மாதிரி கால்நடை வளர்ப்புக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு மாநாடு நடத்தினது கிடையாது. அது குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தின இந்த மாநாடு தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய தலைவர்களையும் ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய கவனத்தையும் இழுக்கக்கூடிய வகையில் இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு. அதில் எங்களுக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாட்டில் வனத்துறைன்னு ஒரு துறை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ அண்ணன் சொன்னார் தெளிவாக, கால்நடைத்துறை எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி இந்த கால்நடைகளுக்கும் ஒரு துறை இருக்குது, வனத்துக்கு ஒரு துறை இருக்குது. இந்த க வனத்துறை என்ன செய்கிறாங்கன்னா கால்நடைத்துறைக்கு எவ்வளவு கஷ்டத்தை நஷ்டத்தை கொடுக்கணுமோ அதுக்கப்புறம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தகர்த்தக்கூடிய வகையில், அதை உடச்செறியக்கூடிய வகையில், அரசாங்கத்தில் வனத்துறையில் போட்ட சில சட்டங்களை உடைக்கக்கூடிய வகையில் இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு.
ம்
அதனால் இந்த மாநாட்டுக்கு வந்து எங்களுடைய முழு ஆதரவு கொடுத்துருக்குறோம். அது போன்ற அதே ஃபாரஸ்ட்டில் எந்த ஃபாரஸ்ட்டில் மேகமலையில் அங்கே தான் அந்த கிடையமாடு மேய்ச்சவங்களை ஃபாரஸ்ட் ஆஃபீஸரால் தள்ளி விடப்பட்டு அவங்கள வந்து மனசு புண்படக்கூடிய அளவுக்கு தாக்கி அவர் மேலே வழக்கு தொடுத்துருக்காங்க. அதே இடத்துல ஆயிரம் ஆடு மாடுகளை நான் ஓட்டி போய் அந்த மலையை ஏற்றி மேய்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டுதல் கூறியது.
ம்
அதாவது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் ஆடு மாடு அப்படிங்கிறது, ஏன்னா இன்றைக்கி எல்லாம் படிச்சிருக்காங்க அது இதுன்னு. இப்போ ஒரு பத்திரிகை நிருபர் கூட இங்கே கேட்டார், ஆனால் ஆடு மாடு மேய்க்கிறது வந்து கேவலமாக நினைக்கிறாங்க. ஆடு மாடு தான் இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முதல்ல இருக்குது, மற்றதெல்லாம் அப்புறம் தான். விவசாயமும் ஆடு மாடு இல்லைன்னா ஏது இப்போ நாட்டில் வளர்ச்சி, ஏது மக்கள் எங்கே சோதிம்பான்? அதனால் ஆடு மாடு விவசாயங்கிறது தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. அந்த முதுகெலும்புக்கு வந்து ஒரு புத்துணர்வு ஊட்டக்கூடிய வகையில், அதை பொதுமக்களை யூக யூகப்படுத்தக்கூடிய வகையில், அரசாங்கத்தை செய்கிற அந்த குறைகளை சுட்டி காட்ட வகையில் இன்றைக்கி அண்ணன் சீமான் அண்ணன் வந்து இதை வந்து ஒரு தனி கவனம் செலுத்தி எடுத்திருக்காரு. அதுக்கு உண்மையிலேயே நாங்கள்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம் நீங்கள் ஏதாச்சும் சங்கமா இல்லை மாற்று கட்சி சேர்ந்தவங்களா இல்லை ஏதாச்சும் சங்கமா?
ஆடு வளர்ப்புக்கு தனி நல வாரியம் வேணும்.
நீங்கள் சங்கம்.
இல்லை சங்கம், தமிழ்நாடு யாதவா ஆடு வளர்ப்போர் உரிமையாளர் நலச்சங்கம், இது வந்து நாங்கள் அங்கீகாரம் பெற்ற சங்கம்.
ஆடு வளர்ப்புக்கு தனி நல வாரியம் வேணும்.
ம் சரி.
அது எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. அப்படி கோரிக்கைனா நாங்கள் ஒட்டுமொத்தத்தில் எல்லாம் சீமான் கட்சிக்கு வந்துடுவோம்.
சரிங்களா?
ஆமாம்,
ஆனால் அதெல்லாம் வந்து அவர் முதல்வர் ஆனால் தானே பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
கண்டிப்பாக வந்துடுவான். நாங்கள் ஓட்டு போட்டு முதல்வர் ஆக்குவோம்.
இன்னைக்கு வந்து இல்லை, அரசாங்கத்துக்கு அந்த டிமாண்ட் வைக்கிறார்ல, கோரிக்கை வைக்கிறார்ல, எல்லாத்துக்கும் வாரியம் இருக்குது, ஆடு வளர்ப்புக்கு நல வாரியம் வேணும்னு சொல்லி அந்த கோரிக்கை வைக்கிறார்ல, அதுதான் அந்த கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய வகையிலேயோ அல்லது வந்து போராட்டம் பண்ணி அதை முன்னெடுத்து கொண்டு வர வகையிலே அவர் எங்களுக்கு பக்கபலமாக துணையாக நிற்கும் போது ஏன் அவருக்கு நாங்கள் துணையாக நிற்கக்கூடாது?
ஓட்டு போட்டு ஓ, வர தேர்தலில் துணையாக நின்று அதுக்கான முயற்சியும் எடுப்பீங்களா அவரை முதல்வர் ஆக்குறதுக்கு?
எடுப்போம் எடுப்போம் கண்டிப்பாக எடுப்போம்.
ஆ
ஏன்னா பெரிய கட்சிகள்னு சொல்லி பீத்துறவங்க வந்து யாரும் எங்களை இந்த மாதிரி அடிமட்டு அடித்தட்டு மக்களுக்கு வந்து ஒரு முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில் இல்லை. மாற்றி மாற்றி இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகளை கடந்துருச்சு. இதுவரை மேலோட்டமாக பேசுகிறாங்களே தவிர அடித்தட்டு மக்கள், கிராமப்புற மக்கள், ஆடு மாடுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறது வந்து அந்த சிந்தனை ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆள்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த சிந்தனை யாருக்கும் வரல இதுவரையும்.
ம் ம்
அப்போ இவர் தான் ஒரு சரியான சிந்தனையோடு எடுத்திருக்காரு. அதனால் ஏன் அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது?
சரிண்ணே, நீங்கள் வெறும் சங்கம் தானே, நீங்கள் நினச்சா அவர் முதல்வர் ஆக்கிட முடியுமா?
தாராளமாக செய்யலாம். நான் ஒரு சங்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பூரா இருக்கும், தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல கால்நடை வளர்ப்பவர்கள் சங்கம் இருக்குது.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கீங்க. ம் ம்
ஒரு தொகுதியில் இன்றைக்கி ஒன்றரை லட்சம் ஓட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஆடு மாடு தானே வச்சுருக்காங்க. எல்லோரும் பணக்காரன் இல்லைல்ல, எல்லாரும் பஸ்ஸு லாரி ஓடுது, பெரிய டாட்டா பெல்லாம் இல்லையே, எல்லாம் காட்டில் விவசாயம் பண்ணுறவன் ஆடு மாடு மேய்க்கிறவன் தானே. அதனால் இவங்க மனசு வச்சாங்கன்னா வெற்றி தோல்வியை நிரூபிக்க முடியும்.
ம் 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 சரிண்ணா, இப்போ மற்ற தலைவர்கள் பேச இதை பற்றிலாம் யாரும் பேசவே மாட்றாங்க.
நிச்சயம் கொண்டு வர
இவர் பேசுகிறாரு, இவரை எப்படிண்ணா பார்க்குறீங்க?
அது பெருமையாக பார்க்குறோம், பெருமையாக பார்க்குறோம் அவர் வந்து.
ஆ ஆ பெருமையாக பார்க்குறீங்க.
ஆமாம், இவர் ஒரு கிராமத்தில் பிறந்தவர். அதனால் கிராம அடித்தட்டு மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், வாழ்வாதாரத்துடைய வளர்ச்சிக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படிங்கிற அவருக்கு தெரியுது,
கண்டிப்பாக நாங்கள்
ம் ம்
அதை செய்கிறார்.
மக்கள் வந்து முதல்வர் ஆக்காமல் விட மாட்டோம்.
முதல்வர் ஆக்காமல் விட மாட்டீங்க, உறுதியாக இருக்கீங்க.
முதல்வராக விட மாட்டோம், உறுதியாக இருக்கான்.
அப்போ இந்த மாநாடு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்குமா?
எதிரொலிக்கும், கண்டிப்பாக எதிரொலிக்கும்,
எதிரொலிக்கும், கண்டிப்பாக எதிரொலிக்கும், கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
ஆ ஆ ஆ
நிச்சயம்.
முதல்வர் ஆக்காமல் விட மாட்டோம்.
இப்போ இது வந்து பாமர மக்கள்கிட்டலாம் இது போய் சேருமாண்ணே?
கண்டிப்பாக சேர்ந்துருச்சு.
இங்கே வந்திருக்கிறவரே பாமர மக்கள் தானே.
ஆ ஆ
எந்த கோடீஸ்வரங்க வந்திருக்காரு? யாரும் இல்லையே. பாமர மக்கள் ஆடு மாடு மேய்க்கிறது தான் இங்கே வந்திருக்காங்க.
இங்கே யாரும் அரசு ஊழியர் யாரும் இல்லையே, பூரா பேர்
ம்
இல்லை, அரசியல் அரசியல்வாதி வரல, யாரும்
இந்த பாமர மக்கள்கிட்ட வந்திருக்காங்க.
ம்
அரசியல் அரசியல்வாதியும் வரல, அரசு ஊழியரும் வரல.
அரசியல்வாதி வரல, பாமர மக்கள் தானே வந்திருக்காங்க. அப்போ பாமர மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான தலைவர்னு எல்லாரும் ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான்.
ஏத் சீமான் அவர்களே ஏற்றுக்கிறீங்க.
ஏற்றுக்கிட்டோம் ஏற்றுக்கிட்டோம் பாமர மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான தலைவர்னு நினைக்கிறோம்.
ஆ ஆ சரி சரிண்ணா, சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றி, thanks.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இந்த மாடுகளை நீங்கள் ஓட்டிகிட்டு வரும்போது பார்த்தோம். எதற்காக இந்த மாநாட்டு திடலுக்கு ஓட்டிகிட்டு வந்தீங்க? நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நான் மதுரை சிம்மக்கல் பகுதியிலேருந்து மாடு வச்சுருக்கேன். எருவு மாடு, பசு மாடு வச்சுருக்கேன். மதுரை தூங்கா நகரம் பாதுகாப்பு நலச்சங்கம்னு சொல்லி நாங்கள் ஒரு சங்கம் வச்சுருக்கோம். அந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் ஒரு அஞ்சு எருவு மாடு கொண்டு வந்திருக்கோம். பசு மாடு பின்னாடி கொண்டு வராங்க. அது மேய்ச்சல் மா பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லி ஒரு மாநாடு ஒரு கட்சி சார்பாக நடத்துகிறான்றாங்காண்டி நாங்களாக எங்களை யாரும் அவங்க அழைக்கல, நாங்களாக வந்திருக்கோம்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களா?
நாங்கள் நாம் தமிழர் கட்சி சாராதவங்க தான்.
கட்சி சாராதவங்க.
கட்சி சாராதவங்க. நம்மளுக்கு நாம் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை.
ஆனால் இது இந்த மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் நடத்துது. அப்படி இருந்தும் நீங்கள் கட்சி சாராதவங்க வந்திருக்கேன்றீங்க.
மாடுகள் நாங்கள் வைத்திருக்கோம். மாட்டு எங்கள் உரிமைக்காண்டி போராடுறான்றக்காண்டி வந்திருக்கோம் நாங்கள்.
ம் ம் ம்
மற்றபடி நாம் தமிழர் கட்சி நாங்கள் இல்லை. நான் ஒரு வேறு கட்சியில் இருக்கேன், ஒரு இயக்கத்தில் இருக்கேன். இது மாடுனால நாங்கள் ஒரு நான் சீமான் பேசுகிறாரு, இங்கே மாடுக்காண்டி மாநாடு நடத்துகிறாருக்காண்டி வந்திருக்கோம் நாங்கள்.
மாடுக்காண்டி நடத்துறதுனால எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாம், அதனால் வந்திருக்கோம் நாங்கள்.
இப்போ நீங்கள் கூட மாற்றுக் கட்சியிலையும் பயணிக்கலாம். நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் இல்லை இந்திய அரசியல் வரலாற்றுலையும் சரி, இந்த மாதிரி மாடுகளை வச்சுக்கிட்டு ஒரு மாநாடு நடத்துறதை நம்ம பார்க்கல. இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு, எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையிலேயே சமூக வலைத்தளம்லாம் ரொம்ப கேலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அது எங்களை நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்காண்டி ஒரு ஜீவன் இங்கே வந்து ஒரு இங்கே வந்து எதுவும் பேசும்னு எதிர்பார்க்கல. மனிதனுக்காண்டி ஒரு மனிதன் இருக்காருன்னா அது சீமான் தான். பாவம். உண்மையிலேயே நான் மாற்று கட்சியில் இருக்கேன், இருந்தாலும் அந்த க ஒரு தலைவராக போராட்டுறோம், கண்டிப்பாக வந்து போட்டுறோம். அந்த மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு அவர் செஞ்சுருக்கிற அந்த வேலை மனதார பாராட்டுறோம்.
ஒரே இடத்துல கட்டுறிய, பரவாயில்லையா? ஆ, கொஞ்சம் தள்ளி தள்ளி கட்டு. அது அது கட்டினா அது சத்தம் கேட்டு இதாக இருப்பாங்களா?
வணக்கம் சொந்தங்களே. நாம் தமிழர் நடத்தும் ஆடு மாடுகளின் மாநாடு. மாநாடுகள் மனிதர்களுக்காக மட்டுமே, மனிதர்களின் உரிமைகளுக்காக மட்டுமே நடத்தப்பட்டன. முதல் முறையாக ஆடு மாடுகளுக்காக, அதன் உரிமை பேசுவதற்காக மாநாடு. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை.